ஸ்டாலின் அவர்களே வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு செய்தி பரப்பிட்டு வரீங்க ஒன்று நடக்காது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி பித்து பேசுங்க பதில் சொல்ல தயார் சொல்ல முடியாது மடியில கனமில்லை வழியில பயம் இல்லை எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது ஸ்டாலினுக்கு பயம் வந்துவிட்டது எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட நான் கூட்டணி வச்சவோ அப்பவே ஸ்டாலினுக்கு பயம் வந்துவிட்டது விட்டது கூட பேசுறாங்க எப்படி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கலை என்று சொல்லிக்கொண்டு எப்படி கூட்டணி வைத்தார் என்று எங்க கட்சி நானே கூட்டணி வைப்போம் நீ ஏன் பதற துடிக்கிறாங்க பத்திரிகை எடுங்க எல்லா கூட்டத்திலையும் திமுக வந்தாலும் சரி அந்த கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி தலைவர்கள் இடது கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை எல்லா கட்சியும் பதறுகின்றது பாரத ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டாங்க எங்க கட்சி நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி இருப்போம் நீ ஏயா பதற உனக்கு ஏன் கவலைப்படுற ஆக பயம் வந்து விட்டது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரத ஜனதா கூட்டணி வைத்ததுமே இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்து விட்டது தான் துடிக்கிறார் எதை பேசுவது என்றே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திரு ஸ்டாலினும் அவருடைய கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்களும் அவர்களே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தனி திமுக ஆட்சி பார்த்தாலும் பேசுறாரு என்ன திமுக கூட்டணியில நிறைய கட்சிகளுக்கு தான் இருக்கட்டும் நாங்க ஒன்னும் வேண்டாம் இல்ல ஓட்டு போடுறது யாரு மக்கள் ஓட்டு போட வேணும் கூட்டணி ஓட்டு போடுறது மக்கள் தான் ஓட்டு போடணும் மக்கள் தான் நீதிபதி நீங்க தான் நீதிபதி ஆக மக்கள் யாரை விரும்புகிறார்களோ தான் ஆட்சிக்கு வர முடியும் அப்படி அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் அண்ணா அதிமுக ஆட்சிக்கு வரும் அது மட்டுமில்ல இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பற்றி பேசுறார் அந்த தலைவர் பேசுறார் அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் கட்சியில வேற யாருமே கிடைக்கல நூற்றாண்டு விழா கண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி அந்த கட்சி நூற்றாண்டு விழா கண்ட கட்சி பல கட்சிக்கு போயிட்டு வந்தவர்கள் அந்த கட்சி தேய்ந்து கட்சியில விசுவாசமாக உழைத்தவர்கள் அந்த இடமில்லை ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யார் ஜாலரா போடுறாங்களோ அவர்தான் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக வர முடியும் அப்படித்தானே இருக்குது காங்கிரஸ் கட்சி சேர்ந்த தலைவர் அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் எஜமானர்கள் தான் மக்கள் நீதிபதிகள் அவர்களை நம்புகிறோம் நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி